துலாம் ராசிக்கார அன்பர்களை நீங்க ஒருத்தங்க மேல அன்பு காமிச்சீங்க அப்படின்னா அவர்கள் உங்களை விட்டு போற வரைக்குமே நீங்க என்ன நடந்தாலும் அவங்களை விட்டு போக மாட்டேங்க இந்த துலாம் ராசினுடைய மனசு இப்படித்தான் அதாவது எப்படி சொல்றதுனா ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க அவங்க நல்லவங்களோ தெரியாத தெரியாதரமானு ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டாங்க சில நாட்களுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப கெட்டவங்கன்னு தெரியுது ஆனா அந்த கெட்டவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள திருத்த மட்டுமே தான் பார்ப்பாங்களே தவிர இந்த துலாம் ராசிக்காரர்கள் விட்டு போக மாட்டாங்க இங்க பல நபர்கள் இருக்காங்க ஒருத்தங்க கெட்டவன் தெரிஞ்சவனே இவங்க கிட்ட இருந்தா நம்மள நமக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி விட்டு போயிடுவாங்க ஆனா துலாம் ராசிக்காரர்கள் மட்டுமே தாங்க ஒருத்தங்க கெட்டவங்களா இருந்தாலும் அவங்களை திருத்தி நல்லவங்களா மாத்தணும் அவங்க தப்பு பண்ணா அதுலேருந்து கொஞ்சம் அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க யாருமே இங்க அப்படிப்பட்ட மனநிலை இல்லை ஆனா தலாம் ராசிக்கார்கள் அப்படிப்பட்ட நபர்களாக தான் இருக்கிறீங்க நீங்க இது மட்டும் செய்ய மாட்டேங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க உதவின்னு கேட்கும்போது நீங்க யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காம உதவி செஞ்சிருங்க ஆனால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும் பிரச்சனை இல்லை தொலாம் ராசிக்காரருக்கு இப்ப ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சிட்டாங்க அப்படின்ற போது வீட்டுக்கு போவாங்க கொஞ்சம் பணத்தை ஏற்க கொடுத்துட்டு வந்திருப்பாங்க நீ எதுக்கு பணத்தை கொடுத்த உன்னை யார கேட்டு கொடுத்துணும் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணாமா நம்ம இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படும் நம்மளுடைய வீட்டுக்கே தேவையில்ல பிள்ளைங்கள் ஸ்கூல் வரணும் அது இருக்கு இதற்கு நீ ஏற்கேட் பண கட்ட கொடுத்த அப்படின்னு பல மடங்கு திட்டுவாங்க ஆனாலும் கூட அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல நம்ம முன்னாடி கஷ்டப்படுறத எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க இது கொஞ்சம் வித்தியாசமான நபர்களாக தான் இருக்காங்க சொல்லாம அப்படி சொல்றாங்க ஒரு உதவி செய்யல மனசு இருந்தாலும் தாங்கிட்டு இருக்கக்கூடியத தனக்கு தேவையானதை எடுத்துக்காமலே மத்தவங்களுக்கு உதவி தான் தப்பாகவே நிறைய நபர்கள் பார்க்கறாங்க அது மட்டும் இல்லங்க இவர்கள் கடன் வாங்கி கூட உதவி செய்யக்கூடிய நபராக இருக்காங்க ஆனா இந்த கடன் வாங்கி உதவி செஞ்சா கூட இவங்க யாருக்கு கொடுத்தாங்க அவங்ககிட்ட போய் கேட்க மாட்டாங்க இவங்ககிட்ட வரும்போது உடனே கடன் அடைச்சிருவாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஒரு சொல்றோம்னா ஒருத்தங்களுடைய அந்த கடவுளுடைய சரூபம் இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சில தவறுகளையும் செய்ய தான் செய்றாங்க ஏன்னா இவருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்குன்னு ஒருத்தவங்க நல்லது செய்கிறாங்கன்னு நினைக்காங்களோ அந்த இடத்துல ஒரு சில தவறும் ஏற்படதான் செய்யுது அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்களா அப்படி கடன் வாங்கி உதவி செய்வாங்களா இப்ப கடன் வாங்கி உதவி செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம பல நாட்கள் ஆக்கப்படுற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இதனால சில நபர்கள் பேரிடம் முன்னாடி கெட்ட பேர் வாங்கக்கூடிய நிலைமையும் துலாமராட்சிக்காரர்கள் ஏற்படுது அது மட்டும் இல்ல துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க காதலிப்பாங்க உயிருக்குயிரா காதலிப்பாங்க ஆனா குடும்பத்தார்கள் நீ இப்போ நான் சொல்றத கேட்கலன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி மிரட்டும் போதும் இல்ல நீ இந்த இந்த வாழ்க்கையை எங்க குடும்பத்தை விட்டே நம்ம என்ன என்னையுமே சந்திக்கூடாது என்னோட சாவுக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதும் துலாம் ராசிக்காரர்களை விட்டு போக முடியாது ஏன்னா இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்குனா அப்பா அம்மா எப்படிதான் விட்டு போக முடியும்னு ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு கெட்டவனாக மாக்கப்படுறாங்க துலாம் ராசிக்காரர்கள் காதலை இழக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க அந்த காதலை விட்டு விளக்குவதற்கு பொய்களுக்கு மேல பொய்களை செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுது இப்படி இவர்கள் ஒருத்தர் காதலை விட்டுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா முன்பு முக்கியமா தன் காதலிச்சு அந்த பையன் முன்பும் அந்த பெண்ணின் முன்பும் ஒரு ஏமாற்றுக்காரனாகவும் துரோகியாகவும் இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இப்படி துலாம் ராசிக்காரர்கள் பல நபர்களுக்கு நல்லவராகவும் தென்படுறாங்க பல நபர்களுக்கு கெட்டவராகவும் தென்படுறாங்க ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டுமே தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களாவே இருக்காங்க அவங்கள அவங்களா இருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது தனிமைதான் மற்றபடி வேற எந்த இடத்திலயும் அவங்களா அவங்களா இருக்க முடியல என்றுதான் எத உண்மை இப்படி துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே நிறைய போகுது இதனால் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு பெரும் அளவில் கஷ்டத்தை கொடுத்துச்சோ அதை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது முக்கியமா எதெல்லாம் இனி இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அது நிறையாவே இருக்குது அது என்னவென்று பார்ப்போம் ஆனா அதற்கு முன்பு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இப்போ இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சரியா நடந்திருக்காது என்றதை நீங்க நிச்சயமா கவன் பாக்ஸ்ல சொல்லுங்க ஏன்னா பல நபர்களுக்கு அப்பதான் புரியும் அது மட்டும் இல்ல உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நடந்தது எல்லாம் நம்ம சொன்னதால சரின்னா நீ நடக்க போற விஷயத்துல என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது எல்லாமே சரியானதாக இருக்கும் சரி இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த என்ன நடக்க போகுது பாக்கலாமா முதலாவது இந்த தொலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே அன்பின்ற ஒரு விஷயத்தினால இவங்க பிணைப்பினால அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்களை விரும்பினதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து வெளியே வர்றது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது அந்த அளவுக்கு காதல்ல ரொம்ப விரும்பியிருப்பாங்க அப்படிப்பட்ட நபரை விட்டு வரணும்னா சாதாரண விஷயம் கிடையாதுல தன்னுடைய உயிருக்கு மேலாக விரும்பின ஒருத்தரை விட்டு வர வேண்டிய நிலமைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த தொலாம் ராசிக்கார்கள் விட்டு வரும்போது தான் உயிரையே தான் கொண்டுடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல உள்ள ரொம்பவே வட்டப்பட்டிருக்காங்க இப்படி இருந்த ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க பிரிந்த ஒரு நபருடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் உங்களை பிடிச்சவங்களை நீங்க இழந்துட்டு ரொம்ப தூரம் தள்ளி வாழ்ந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாக போகுது இதற்கு முன்பு உங்களுக்கு பிடிச்சவங்க என்பது ரொம்ப பேர்லாம் இருந்தது கிடையாது கொஞ்சம் கம்மியான நபர்கள் தான் அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாரும் உங்களை பயன்படுத்திருக்காங்க முக்கியமா ஒரு சில விஷயங்களுக்காக உங்களை பயன்படுத்தி ஏமாத்திருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும் நீங்க யார் கூட அன்பு வைக்கிறீங்களோ யார்கிட்ட பாசம் வைக்கிறீங்களோ அவர்களால உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க முக்கியமா நீங்க நாள் வரைக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லோருமே உதவி செய்ய முன்வர ஆரம்பிப்பாங்க துலாம் கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தார்கள் தேவைக்கேற்ப செலவுகளை மேற்கொள்வாங்க இதற்கு முன்பு எல்லாம் ஆடம்பர செலவு என்பது இந்த துலாம் ராசியினுடைய குடும்பத்துல நிறைய இருந்துச்சுங்க இவங்க வீட்டுல இப்ப எப்படி இருந்தா ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா அதை குறைஞ்ச விலைக்கு நல்ல பொருளா வாங்கிக்க முடியும் ஆனா இவங்க என்ன நினைப்பாங்க அப்படி கிடையாது குறைஞ்ச பொருளை நல்ல பொருளா இருக்கிறத விட எனக்கு உயர்ந்த பொருள் பொருளாக இருக்கணும் அது நல்ல பொருளா இருந்தா கெட்ட பொருளா இருந்தா என்ன அப்படிப்பட்ட விஷயங்களை தலாம் ராசினுடைய குடும்பத்தார்கள் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்காங்க இப்போ ஒரு சேலை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இல்ல ஒரு சட்டை எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஃபேண்ட் எடுக்கிறோம் படிகளில் எடுக்கிறோம் இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம் எது வச்சுக்கிட்டாலும் சரி ஒரு முன்னூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு எடுத்தாலே நல்லதா இருக்கு அதுவே நமக்கு போதுமானது இல்லை ஒரு இரநூறு ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி நூத்தம்பது ரூபா எடுத்தா கூட நல்லதா இருக்கு அப்புறம் எதுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்குல எடுக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் எதுக்கு விஷயம் ஆனா துலாம் ராசினுடைய குடும்பத்தார்களுக்கு அப்படி கிடையாது எனக்கு ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் தான் வேணும் அதான் நான் போடுவேன் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் வேணும் அதான் நான் கெட்டுவேன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே விலை உயர்ந்த பொருட்கள் மேலே ஆசைப்படுறாங்க அதே குவாலிட்டியில் வேற இடத்துல கிடைக்கு ஆனால் அதை விட இவங்களுக்கு இதுதான் வேணுன்றது என்ன அது ட்ரெஸ்ஸில் மட்டும் இல்லைங்க வீட்டுக்கு வாங்கக்கூடிய பொருட்களா இருக்கலாம் இல்லை வீட்டுக்கு செய்யக்கூடிய பொருட்களா இருக்கலாம் மொய்யா இருக்கலாம் இப்படி எல்லா விஷயத்துலையுமே ஆடம்பர செலவுகள் என்பது அதிகமாக செலவு பண்ணாங்க இதனால பண கஷ்டங்கள் நிறையாவே ஏற்பட்டுச்சு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கடைசி மாசத்துடைய ஆரம்பத்துல செலவு அதிகமா பண்றதுனால கடைசி கால மாசத்துல இவங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் ஏற்படும் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க அது மட்டும் இல்லங்க இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட அதாவது இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செலவு பிரச்சனைன்றது இருக்கத்தான் செய்யுது அதுவும் குடும்பத்தார்களால அது மட்டும் இல்லங்க சுப நிகழ்ச்சிகள் போதெல்லாம் இவங்க இவங்கதான் என்னமோ பெருசா காசு சரியா வச்சிருக்க மாதிரி துலாம்ராசி குடும்பத்தார்கள் அவ்வளவு பணத்தை செலவு பண்ணுவாங்க தன்னுடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் சேர்ந்தா வந்திருப்பாங்க அந்த இடத்துல எல்லாரும் ஷேர் பண்ணி செலவு பண்ணிருக்கலாம் ஆனா அவங்க அப்படி பண்ணாம தான் தன்னை எப்படி சொல்றனா உயர் உயர்த்தி காமிச்சிருக்கும் அப்படின்னு பெருமை பித்திக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவங்க பல விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில நிறைய கடன் செல்வ கஷ்டங்கள்ல சம்பாரிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அதாவது குடும்பத்தார்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட இவர்கள் தான் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் எப்படி அப்படின்னா இப்போ நீங்க செலவு பண்றீங்க நீங்க கஷ்டப்படுறீங்க நீங்க செலவு பண்றீங்க சரியான ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான் தப்பே கிடையாது ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது எதுக்கு இப்போ பாஸ் சம்பாதிக்கணும் எதுக்காக சம்பாதிக்கணும் அது செலவு பண்றதுக்காக அதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம் செலவு இது பண்றோம் ஆனா இவங்க கஷ்டப்படாம துலாம் ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு அதை சம்பாரிச்சு வரக்கூடிய பணத்தை வீட்டுல சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சா ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஒரு நகை வாங்குறதுக்கோ ஒரு வண்டி வாங்குறதுக்கோ ஒரு கார் வாங்குறதுக்கோ இல்ல உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு சேவைப்படக்கூடிய பணமா இருக்கலாம் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சேர்த்து வைக்கலாம்னு முயற்சி பண்ணி இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்சா இவருடைய குடும்பத்தார்கள் கேவலமான விஷயங்களை பண்ணி அதாவது அவர்களுடைய பெருமைக்காக பல விஷயங்களை பண்ணி இது நாள் வரைக்கும் நிறைய செல்வங்களை நாளுக்கு நாள் இறந்துகிட்டதாங்க இருக்காங்க அது மட்டும் இல்லங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருக்கிறது திருமணத்துக்கு அப்புறம் எக்கச்சக்கமான செலவுகள் தாங்க இருக்குது திருமணம் ஏன்டா பண்ணோம் கல்யாண வாழ்க்கை இவ்வளவு கொடுமையானதா அப்படின்ற மாதிரி தான் மனசுல ஒவ்வொரு நாளும் நொந்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய பெரும் பிரச்சனையே வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தான் அதாவது கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகளை விட இவங்களுடைய வீட்டில் அதாவது எப்படி சொல்றோம்னா இப்போ நம்மளுடைய வீட்ட கணவன் மணி பிரச்சனை விட மாமியார் மருமகள் சண்டை அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள அதாவது இவங்களுடைய பொண்ணோட அப்பா அம்மாக்கும் பையனுடைய அப்பா அம்மாக்கும் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் இது போன்ற விஷயங்கள் தாங்க அதிகமா நடந்துகிட்டு இருக்கு இந்த துலாம் பாசி வாழ்க்கை துலாம் என்னதான் என்னெல்லாம் இருக்க உங்களுடைய வாழ்க்கையில சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் இப்படிலாம் பண்ணாதீங்க இப்படிலாம் பேசாதீங்க இப்படிலாம் பண்ணப்படாது அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் பலவிதமான முயற்சிகள் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் கடைசியில ஏற்படக்கூடிய விஷயம்ன்றது தோல்வியும் ஏமாற்றங்கள் மட்டுமே தாங்க இந்த நாள் வரைக்குமே இவர்களுக்கு என்ன பண்றது ஏன் இப்படி நடக்குது இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் என்ன செஞ்சா அந்த பிரச்சனைகள் நம்ம வெளியே வரலாம்ன்றது எதுவுமே தெரியாம குழம்பி போய் இந்த நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் இவர்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே நல்லது நடந்தது இல்லைங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் யாராவது ஒருத்தங்க இவங்கள வேண்டுகளை வம்பெழுப்பது கஷ்டப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி தான் பண்றாங்களே தவிர இவர்கள் நல்லா இருக்கணும் இவர்களுக்கு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது இப்படிப்பட்ட நரக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பெரும் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியும் அது மட்டும் இல்லை இவருடைய வாழ்க்கையில நீங்காமல் போன பல விதமான துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முடிஞ்சளவுக்கு நீங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தைரியமா இருங்க உங்களுடைய குடும்பத்தார்களை பார்த்து பயப்படாதீங்க அனாவசியமான செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு செல்வத்தை தனியாக நீங்கள் எடுத்து வச்சு சேர்த்த வைங்க குடும்பத்தில் எல்லா செலவும் நல்லா இருக்கும் பத்திரமா இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு காற்று அப்படின்னா கடைசியில் ஏமாற்றப்பட போகிறது நீங்களாக இருப்பீங்க அதனால முடிஞ்சளவுக்கு செல்வத்தை வைங்க வீட்டில் நோயினால பிரச்சனைகளால் தீர்வுகள் கிடைப்பதற்கும் உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சின்றது கட்டாயமானதாக இருக்கும் அது மட்டும் இல்லை யாரையும் அதிகமாக நம்பி எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லாதீங்க அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பெரும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது இப்படிப்பட்ட சில விஷயங்களை தவிர்ப்பது